ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தமிழக அரசின்படியும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின்படியும் காவல்துறை அறிவுறுத்தலின்படியும் மற்றும் அரசு அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படியும் பொதுமக்கள் இந்த தீபாவளியை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் பட்டாசு வெடித்து கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், முதியவர்கள் அனைவரும் பாதுகாப்பான முறையில் பட்டாசுகள் வெடித்து தீபாவளியை கொண்டாடும்படி ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர் சங்கம் சார்பாக ஊத்துக்கோட்டை வழக்கறிஞர் சங்க தலைவரும் சமூக ஆர்வலருமான மெய்யூர் A. வேல்முருகன் உங்கள் சார்பாக பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இனிய தீபாவளி திருநாளை முன்னிட்டு ஊத்துக்கோட்டை குற்றவியல் மற்றும் உரிமையியல் நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்க முன்னாள் தலைவர் அவர்களின் சார்பில் மூத்த வழக்கறிஞருக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் ஏவிஎம் அட்வொகேட் அசோசியேஷன் சார்பில் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் வழக்கறிஞர் வேலு.